பத்தாம் வகுப்பு கணிதம் அலகு ஐந்து ஆயத்தொலை வடிவியல் பயிற்சி ஐந்து புள்ளி இரண்டில் பனிரெண்டாவது கணக்கு பார்க்கிறோம். ஏ பி சி டி ஆகிய புள்ளிகள் ஏபிசிடி என்ற சரிவகத்தை அமைக்கும் என காட்டுக அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. சரிவகம் அப்படின்னா ஏதாவது இரண்டு பக்கங்கள் ஒன்றுக்கொன்று இணையாக இருக்கும், மற்ற இரண்டு பக்கங்கள் இணையற்ற பக்கங்களாக இருக்கும். அந்த நிபந்தனையை வச்சு சாய்வு கணக்கிட்டு இதனுடைய தீர்வை நம்ம சொல்லலாம். ஏ என்ற புள்ளியானது மூன்று கமா மைனஸ் நான்கு, பி என்ற புள்ளியானது ஒன்பது கமா மைனஸ் நான்கு, சி என்ற புள்ளியானது ஐந்து கமா மைனஸ் ஏழு, டி என்ற புள்ளியானது ஏழு கமா மைனஸ் ஏழு. இதை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஏபியும் சிடியும் தான் இணையாக இருக்குது. பிசி மற்றும் ஏடியானது இணையற்ற பக்கங்களாக இருக்குது. அதை சாய்வை கொண்டு நிறுவறோம். முதல்ல ஏபியின் சாய்வு கணக்கிடலாம். ஏபியின் சாய்வு y two minus y one minus நாலு மைனஸ் ஆஃப் மைனஸ் நாலு பை எக்ஸ் டூவின் மதிப்பு ஒன்பது மைனஸ் எக்ஸ் ஒன் மூணு மைனஸ் நாலு மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் நாலு பை ஒன்பது மைனஸ் மூன்று ஆறு ஜீரோ பை ஆறு அப்படிங்கிறப்ப மதிப்பானது ஜீரோ. இதற்கு இணையான பக்கமாக எது இருக்குது? சிடியின் சாய்வு கணக்கிடலாம். சிடியின் சாய்வு y two minus y one minus ஏழு மைனஸ் ஒய் ஒன் என்பது மைனஸ் ஏழுன்னு இருக்குது by x two minus x one ஏழு மைனஸ் ஐந்து மைனஸ் ஏழு மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் ஏழு பை ஏழு மைனஸ் ஐந்து இரண்டு ஜீரோ பை இரண்டு மதிப்பானது ஜீரோ. சாய்வுகள் ரெண்டும் ஒன்றுக்கொன்று சமமாக இருக்குது. மற்ற இரண்டு பக்கங்களுக்கும் சாய்வு கணக்கிடலாம். பிசிக்கும் சரி ஏடிக்கும் சரி. பிசியின் சாய்வு y two minus y one minus ஏழு மைனஸ் ஆஃப் மைனஸ் நாலு by x two minus x one ஐந்து மைனஸ் ஒன்பது மைனஸ் ஏழு மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் நாலு பை ஒன்பதில் அஞ்சை கழிச்சிட்டோம் அப்படின்னா மதிப்பானது மைனஸ் நாலு மைனஸ் ஏழு ப்ளஸ் நாலுங்கிறப்ப மைனஸ் மூன்று பை நாலு. இது பிசியின் சாய்வாக நமக்கு கிடச்சிருக்குது. மைனஸ் மூன்று பை மைனஸ் நாலு மைனஸ் மைனஸ் கேன்சல் ஆக போக மூணு பை நாலு. ஏடியின் சாய்வு கணக்கிடுவோம். ஏடியின் சாய்வு y two minus y one D என்ற புள்ளியானது y two my x two comma y two minus ஏழு மைனஸ் ஏ என்ற புள்ளியானது மைனஸ் நாலு பை ஏழு மைனஸ் எக்ஸ் ஒன்னோட மதிப்பு மூன்று மைனஸ் ஏழு மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் நாலு பை ஏழு மைனஸ் மூணு நாலு மைனஸ் மூணு பை நாலு. இந்த சாய்வுகள் ரெண்டும் நமக்கு சமமற்று இருக்கு. அதாவது ஏபியின் சாய்வு சமம் சிடியின் சாய்வு. இது ரெண்டும் சாய்வுகள் சமமாக இருக்கிறதுனால ஏபி இணை சிடின்னு கொடுத்துடலாம். பிசியின் சாய்வு not equal to ஏடியின் சாய்வு. பிசியும் ஏடியும் இணையற்ற பக்கங்களாக அமையுது. அப்போ ஒரு பக்கம் ஒரு எதிர் ஒரு ஜோடி பக்கங்கள் மட்டும் இணையாக இருந்து ஒரு ஜோடி பக்கங்கள் இணையற்ற பக்கங்களாக இருந்ததுன்னா இது ஒரு சரிவகமாக இருக்கும். Therefore A comma B comma C comma D ஆகிய முனைப்புள்ளிகள் ஒரு சரிவகத்தை அமைக்கும். Thank you.